Income tax இந்தியாவில் எப்போ ஆரம்பிச்சாங்க தெரியுமா? வருமான வரி சட்டம். வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் இன்கம் டேக்ஸ் ஆக்ட் வந்து இதே டுவெண்ட்டி ஃபோர்த் ஜூலை எயிட்டீன் சிக்ஸ்டியில் பாஸ் பண்ணியிருக்காங்க. இந்த நாளில் தான் உருவானதாக சொல்லப்படுகிறது. இதை பற்றியான ஹிஸ்ட்ரி இப்போ நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜனவரி ஃபர்ஸ்ட்லேருந்து நான் என்ன தினம் சொல்லி தினமும் ஒரு actual facts, history, entertainment news, மக்களுக்கு தெரியாத சில இன்ஃபர்மேஷன்ஸை ஷார்ட்ஸாக ரீல்ஸாக கொடுத்துட்ருக்கேன். சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நமக்கெல்லாம் தெரிஞ்ச வருமான வரி வந்து வருஷ வருஷம் இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்ணுறோம். ஐடிஆர்னு சொல்லுவாங்க. இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்ணிட்டு நம்ம வந்து வரி விலக்குக்காக நம்ம வந்து நிறைய டாக்குமெண்ட்ஸை சப்மிட் பண்ணுறோம். இன்கம் டேக்ஸ் ஆக்டை பற்றி நம்ம நிறைய படிக்கிறோம். பட் இது முதல் முதலாக ஆரம்பிச்சதோட ஹிஸ்ட்ரி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எயிட்டீன் சிக்ஸ்டியில் பிரிட்டிஷ் கவர்மெண்ட்ல இருந்த அந்த டைம்ல இருந்த ஃபினான்ஸ் மினிஸ்டர் ஜேம்ஸ் வில்சன் இவர் தான் எயிட்டீன் சிக்ஸ்டியில் இந்த டுவெண்ட்டி ஃபோர்த் ஜூலை அன்னைக்கு முதல் இன்கம் டேக்ஸ் ஆக்ட் வந்ததாக சொல்லப்படுகிறது. இது வரத்துக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா எயிட்டீன் ஃபிஃப்டி செவனில் மிலிட்ரி மியூட்டினி, அதாவது இராணுவ கலகம் வந்தது. அந்த நேரத்தில் பண கஷ்டத்துக்காகவும் இழப்புக்காகவும் சரி செய்யறதுக்காக தான் முதல் முதல்ல டேக்ஸ் வந்தது அப்படின்னு சொல்றாங்க. இன்கம் டேக்ஸ் ஆக்ட் வந்து எயிட்டீன் சிக்ஸ்டியில் வந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பரிணாம வளர்ச்சி வந்திருக்கு, நிறைய மாற்றங்கள் வந்திருக்கு. பட் முதல் முதலாக சுதந்திரத்துக்கு முன்னாடி எயிட்டீன் சிக்ஸ்டியில் ஃபர்ஸ்ட் ஃபினான்ஸ் பட்ஜெட் போட்டது
சர் ஜேம்ஸ் வில்சன்.
அவருடைய போட்டோ இமேஜ் நான் இந்த வீடியோல கொடுத்துருக்கேன். ஃபர்ஸ்ட் சுதந்திர இந்தியாவில் பட்ஜெட் போட்டது யாருன்னு பார்த்தீங்கன்னா பட்ஜெட் பிரசன்ட் பண்ணது சண்முக செட்டி. அவர் வந்து நைன்டீன் ஃபார்ட்டி செவன் நவம்பர்ல வந்து ப்ரெசென்ட் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறமா நிறைய ஃபினான்ஸ் மினிஸ்டர்ஸ் வந்துட்டாங்க. ரொம்ப முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த நிறைய ஃபினான்ஸ் மினிஸ்டர்ஸ் வந்திருக்காங்க. பி சிதம்பரம் சார், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிர்மலா சீதாராமன் மேடம். ஸோ நிறைய தமிழர்கள் வந்து ஃபினான்ஸ் மினிஸ்டராக இருந்திருக்காங்க. நம்மளுடைய ஹிஸ்ட்ரி சொல்லுது. இந்த இன்கம் டேக்ஸ் ஆக்ட் வந்து நிறைய மாறுபட்டிருக்கு காலத்துக்கு ஏற்ற மாதிரி. எயிட்டீன் சிக்ஸ்டியில் introduction of income tax act, அதுக்கப்புறம் நைன்டீன் டுவெண்ட்டி டூவில் காம்ப்ரஹென்சிவ் இன்கம் டேக்ஸ் ஆக்ட், அதுக்கப்புறம் நைன்டீன் டுவெண்ட்டி ஃபோரில் centre of revenue board constitute பண்ணியிருக்காங்க. நைன்டீன் ஃபார்ட்டி சிக்ஸ்ல குரூப் ஏ ஆஃபீஸர்ஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. நைன்டீன் ஃபிஃப்டி செவன்ல National Academy of Direct Taxes start பண்ணியிருக்காங்க. நைன்டீன் எயிட்டி ஒன்ல கம்ப்யூட்டரைசேஷன் பண்ணியிருக்காங்க. இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் வந்து இனிஷியேஷன் ஆஃப் கம்ப்யூட்டரைசேஷன் பண்ணியிருக்காங்க. டூ தௌசண்ட் நைன்ல சென்ட்ரலைஸ்டு ப்ராசஸிங் சென்டர் பெங்களூர்ல உருவாக்கியிருக்காங்க. டூ தௌசண்ட் நைன்டீன்ல பாத்தீங்கன்னா இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கே ஒரு செப்பரேட்டா ஒரு வெப்சைட் வந்து உருவாக்கியிருக்காங்க. டுவெண்ட்டி டுவெண்ட்டில பாத்தீங்கன்னா விவேத் சே விஸ்வாஸ் அப்படின்ற ஒரு ஸ்கீம் ஆரம்பிச்சுட்டு லிட்டிகேஷன்ஸை ரெடியூஸ் பண்ணிட்டு கவர்மெண்ட் ரெவென்யூ வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்க்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா இ ஃபைலிங் ஆரம்பிச்சிட்டாங்க. இன்கம் டேக்ஸ் வந்து இ ஃபைலிங் ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இன்கம் டேக்ஸோட வளர்ச்சி வந்து மாபெரும் வளர்ச்சி. நம்ம இந்தியாவில் பட்ஜெட் நடந்தது. அதை பற்றி நிறைய மக்கள் நிறைய நியூஸ் பார்த்துருப்பீங்க ஆல்ரெடி. நியூ டேக்ஸ், ஓல்டு டேக்ஸோட டிஃப்ரென்சஸ் பற்றி ஆல்ரெடி நிறைய நியூஸ் போட்டுட்டாங்க. பட் இந்த நியூஸ், நான் போடுற நியூஸ் வந்து சில பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். ஃபர்ஸ்ட் இன்கம் டேக்ஸ் ஆக்ட் வந்து eighteen sixty twenty fourth July தான் நடந்திருக்கு. அதை உருவாக்குனது
சர் ஜேம்ஸ் வில்சன்.
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.